அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை கொலோசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரத்தில் ஆமென் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலும் மேலும் பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பை தரித்து கொள்ளுங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் அன்பை தரித்து கொண்டிருக்கிறோமா? ஏனென்றால் அன்பு பல வகை இருக்கிறது. ஆனால் இந்த அன்பு என்னன்னா பூரண சற்குணத்தின் கட்டாகிய அன்பு. ஹல்லேலூயா. இந்த பூரண சற்குணத்தின் அன்பு நமக்கு எப்பொழுது நம்மிடத்தில் வரும் என்று கேட்டால், நாம் பூமியில் உள்ளவைகள் அல்ல மேலானவைகளை நாடும் பொழுது, ஆமென், அருவருப்பான காரியங்களை விட்டு, ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா, ஆமென், தேவனுக்கு கீழ்ப்படியும் போது, ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாது இருந்து தூஷணமும் வம்பு வார்த்தைகளை பேசாதபடிக்கு தேவனுக்கு பிரியமாய் வாழும்போது, ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து உருக்கமான இரக்கத்தையும் ஆமேன் தயவையும் மனத்தாழ்வையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டவர்களாய் ஒருவரை ஒருவர் மன்னிக்கிற பிள்ளைகளாய் நாம் வாழும்போது, ஆமேன், தேவனாகிய கர்த்தர் நமக்கு பூரண ஆமேன் சோத்திரம் கட்டாகி அன்பை நமக்கு தந்தருள ஆமேன் சோத்திரம் ஆமேன் கடமைப்பட்டுள்ளார். தேவனாகிய கர்த்தர் நமக்காக அன்பு செலுத்தி அவர் ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா ஆமேன் அன்பு செலுத்தினார். எப்படி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. காரணம், சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். இன்னைக்கு ஒரு மனமாய் நாம் அன்பாய் இருக்க வேண்டும் என்பது, ஒருவர் ஒரு ஒருவர் ஒருவர் மேலில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று தேவன் நம்மிடத்திலே ஆமென் திருவுளம் பற்றுகிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு அன்பாய் இருக்கிறோமா, வம்பாய் இருக்கிறோமா? ஆமென். அன்பாய் இருக்க வேண்டுமானால் நம்மிடத்தில் நல்மனசாட்சி இருக்க வேண்டுமாம், நல் மனசாட்சி இருக்க வேண்டுமாம். ஹல்லேலூயா. ஏனென்றால் நாம் எவ்வளோ ஆமேன் பெரிய ஆளா இருக்கலாம், என்னென்னமோ செய்யலாம். ஆனால் வேத வார்த்தை சொல்லுது, நான் மனுஷ பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போல போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று. எனக்கு அருமையான தேவஜனமே, அன்பு என்னும் அரக்கச்சை, அன்பு என்னும் அண்மை தரித்து ஆமேன் சோத்திரம் பூரண கட்டாகிய ஆமேன் அன்பை தரித்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அது சர்க்கு ஆமென் பூரண சற்குணத்தின் கட்டாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்னைக்கு அன்பு நிறைய இருக்கிறது. ஆமேன் தேவைக்காக அன்பு செலுத்துகிறவர்கள் இருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, அது இல்லை, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுகிற அன்பு. அப்பொழுது நமக்கு தேவ சமாதானம் உண்டாகுமாம். ஆமேன். நான் உங்களில் அன்பாய் இருக்கிறது போல நீங்களும் ஒருவர் ஒருவர் அன்பாய் இருங்க இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய கற்பனையாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் அன்பை தரித்து கொண்டு அன்புள்ளவர்களாய், அநேகருக்கு அன்பை பறைசாற்றுகிறவர்களாய், அன்பிலே நடந்து கொள்ளுகிறவர்களாய் ஆமென் சோத்திரம் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய திட்டமும் தீர்மானமாய் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட அன்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அன்பாய் இருக்கிறோமா, இல்லை ஒருவர் ஒருவர் ஆமென் சோத்திரம் அன்புள்ளவர்களாய் காணப்படுகிறோமா என்பதை கூட நாம் ஆமென் நிதானித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும் கூட ஆமென் நாம் கூட்டி வழங்க வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, அன்புள்ளவர்களாய் மட்டுமல்ல, அன்போடு கூட சகோதர சிநேகத்தை கூட நாம் ஆமென் சோத்திரம் ஆமென் அன்பை சிநேகத்தோட அன்பை கூட்டி வழங்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட அன்பிலே வாழ்ந்திருக்கிறோம்? ஒருவரை பார்க்கிறோம், அவர் உடம்பு சரியில்லாமல் ஏதோ ஒரு காரியத்தை சொல்லும்போது ஓகே நான் ஜெபம் பண்ணிக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லாதபடிக்கு அவர்களுக்கு நம்மளாய் இயன்ற ஒரு உதவியை செய்யும் பொழுது அவர்கள் மனம் சந்தோஷமாய் இருக்கும் அல்லவா? அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. ஆமேன் சோத்திரம். அப்படிப்பட்ட ஆமேன் அன்பு நம்மிடத்தில் இருக்கிறதா? நாம் ஆமேன் சோத்திரம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சகோதர சிநேகத்தை குறித்து நான் உங்களுக்கு எழுத வேண்டுவதில்லை. நீங்கள் ஒருவர் ஒரு அன்பாய் இருக்கும்படிக்கு தேவனால் போதிக்கப்பட்டு இருக்கிறீர்களே என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவனுடைய அன்பால் போதிக்கப்பட்ட நாம் அவருடைய அன்பிலே நிலைத்திருக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை ஆமேன் உணர்ந்தவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? ஆண்டவரே, இந்த நாளிலும் கேட்ட சத்தியத்தின்படி அன்புக்கு நேராய் என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆமேன். பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுவதற்கு ஆமேன் சோத்திரம் இரக்கத்தையும் நீடிய பொறுமையும் தாழ்மையும் அணிந்தவனாய் காணப்பட என்னை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிங்க. ஒருவர் ஒருவர் மன்னிக்கிறவனாய் இருப்பேன்னு சொல்லி அர்ப்பணிங்க. ஆமேன் சோத்திரம். தேவன் அன்பு கூர்ந்தது போல நானும் அன்பு கூர என்னை ஒப்புக் கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. கர்த்தராகி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் உண்மையாய் ஒப்புக் கொடுக்கிறார்களோ அவர்களை ஒரு விசை கண்ணோக்கி பார்த்து அவர்களை ஆசீர்வதியும் சுவாமி. உம்முடைய மகிம கிருப சமாதானம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.